இந்த ஒரு பிரச்சனையில தமிழ்நாட்டில் உள்ள பத்திரிகையாளர்கள், தமிழ்நாட்டு தொலைக்காட்சி ஊடகங்கள், நான் கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷமா கவனிச்சுக்கிட்டு இருக்கிறேன், உண்மையான உணர்வோட பங்கெடுக்கிறாங்க. நான் உங்களை புகழ்றதுக்காக சொல்லலை. இந்த ஒரு பிரச்சனையில மட்டும் தமிழ்நாட்டு பத்திரிகையாளர்களும் தமிழ்நாட்டு ஊடகங்களும் தொலைக்காட்சி ஊடகங்களும் கவலையோடையும் உண்மையான ஒரு கரிசனத்தோடையும், ஆனா தேசிய ஊடகங்கள் பச்சை துரோகம் பண்ணும். அதுவும் ஆங்கில ஊடகங்கள் ராஜபக்சேனுடைய கைக்கூலி வேலையெல்லாம் செய்வான். எனக்கு அதை பத்தி கவலை இல்லை, என் செய்தி போடாட்டி அதை பத்தி கவலை இல்லை. உங்ககிட்ட நான் சொல்றதுதான். இதுல என்ன முக்கியமான கட்டம்னா, இந்த ஜெனிவாவுல இந்த தீர்மானத்தை கொண்டு வந்து பிரிட்டனும் மதிமுக கீழே போப்பா, அவங்க சொல்ற அளவுக்கு வச்சுக்கலாமா?
அது மைக்கை வெளியே எடுங்க மாதிவன்.
இப்பதான் கீழே இருந்துக்க, மேல எந்திக்கிறதுக்கு நேரம் ஆகும். India என்ன செய்ய போகுது? எத்தனை நாடுகள் நம்ம ஆதரிச்சு ஓட்டு போடும்னு எனக்கு தெரியாது. தீர்மானம் தோற்கலாம். மனச்சாட்சி உள்ள நாடுகள் எதிர்த்து வாக்களித்தால் தீர்மானம் தோற்கடிக்கப்படும். India என்ன செய்ய போகுது? மிஸ்டர் மோடி என்ன செய்ய போறாரு? எல்லாம் முடிஞ்சு போச்சு, யுத்தம் முடிஞ்சு போச்சு, புலிகளை தோற்கடிச்சாச்சு, ஒன்னும் பிரச்சனை இல்லை, தமிழ்நாட்டில இந்த பிரச்சனை ஒன்னும் பெருசா இல்லை அப்படின்னு நினைக்க வேணாம். முத்துக்குமார் வச்ச தீ எல்லார் மனசுல இருக்கு, எல்லார் மனசுல கந்தக கிடங்கு மாதிரி இருக்கு. ஜல்லிக்கட்டுக்கு எப்படி லட்சம் பேர் வந்தா? யார் சூட்டி தூண்டி விட்டு வந்தாங்களா? தானா கலந்து வந்தான். அதே உணர்வுல தமிழ்நாட்டுல லட்சக்கணக்கான இளைஞர்கள் மனசுல கந்தக கிடங்கு தான். ஒரு பொறி விழுந்தா போதும், புரட்சி யாரும் சொல்லிவிட்டு வர்றது இல்ல, தலைவர்கள் ஏற்படுத்துறது இல்ல. எங்கோ ஒருவன் ஆரம்பிப்பான், புரட்சி வெடிக்கும். அப்படிதான் வரலாறு, அப்படிதான் மல்லிகை புரட்சி வெடிச்சது. அப்படி ஒரு நிலைமை ஏற்படுத்துவோம். நான் சொல்லி நடக்க போறது இல்லை, ஆனா பத்த வைக்கிற வேலையை நான் செய்வேன்.
மைக்கே காமி விடுறான்டா.
ஈழத்தில் இனக்கொலை, இதயத்தில் ரத்தம் கேசட்டை இனி லட்சக்கணக்கில் போட்டு பழையபடி ஒவ்வொரு காலேஜ் வாசல்லையும் கொண்டு கொடுப்பேன். ஆங்கிலத்திலையும் கொடுப்பேன், தமிழ்லையும் கொடுப்பேன். எல்லா காலேஜிலும் பேச கூப்பிட்டா பேச போவேன். அரசியல் பேச மாட்டேன், என் கட்சி பேரையே சொல்ல மாட்டேன்.
பின்ன பின்ன பின்ன
நாளைக்கு வரப்போற தீர்மானத்துல எதிர்த்து ஓட்டு போடு.
ஓ கீழே குடிங்க, கீழே குடிங்க.
இப்ப வந்து இன்னொரு தீர்மானத்தை கொண்டு வந்து ஜெனரல் அசம்பிளிக்கு கொண்டு போகணும், பாதுகாப்பு பந்தோபஸ்து கவுன்சிலுக்கு போறதெல்லாம் இப்ப நடக்கிற காரியம் இல்ல, அதெல்லாம் நடக்காது இப்ப. அப்படி ஒரு நிலைமை எதிர்காலத்துல ஏற்படணும்னா ஐநாவின் பொதுச் செயலாளர் யோக்கியமான மனுஷன், போர்ச்சுகலுக்கு ஏழு வருஷம் பிரதமராக இருந்தவர் அன்டோனியோ குட்டரஸ், ஐநாவினுடைய அகதிகள் அமைப்புக்கு அவர்தான் தலைவராக இருந்தார்.
ராயல் டிவி இருக்கு, கொஞ்சம் ராயல் டிவி இருக்கு.
கிழக்கு தைமூருக்கு தனிநாடு அந்தஸ்து அவர்தான் ஏற்படுத்தி கொடுத்தார், பொது வாக்கெடுப்பு. அவர் கவனத்துக்கு எல்லாம் போனா எனக்கு நம்பிக்கை இருக்கு. ஆனா அதுக்கு முன்னாடியே இது முழு கிடைக்கணும்னு ரெண்டு தீர்மானம் நமக்கு பாதுகாப்பா இருக்கும்.
தலைவர் தம்பி.
ஒண்ணு, வடமாகாணத்துல முதலமைச்சர் நீதிபதி விக்னேஸ்வரன் கொண்டு வந்த தீர்மானம். நடந்தது இனப்படுகொலை. எங்களுக்கு தேவை பன்னாட்டு சுதந்திரமான நீதி விசாரணை, இன்டர்நேஷனல் இண்டிபெண்டன்ட் இன்வெஸ்டிகேஷன். காணாமல் போனவர்களை கொண்டு வந்து கொடு, சிறைச்சாலையில் இருப்பவர்களை விடுதலை செய், சிங்கள ராணுவத்தை வெளியேற்று தமிழர் தாயகத்திலிருந்து, குடியேற்றங்களை வெளியேற்று. இதற்கு பிறகு ஒரு பொது வாக்கெடுப்பு, ரெஃபரண்டம். இந்த ரெஃபரண்டம் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல பெல்ஜியத்துல பிரசல்ஸ்ல ஐரோப்பிய ஒன்றிய நாடாளுமன்றத்தில் நடந்த கான்பரன்ஸ்ல நான் தான் இதை சஜஸ்ட் பண்ணேன். இந்த தீர்வை எல்லாரும் ஏத்துக்கிட்டாங்க. அதை கொண்டு வரணும். காலம் சென்ற முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களுக்கு நான் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மார்ச் இருபத்தி நாலுல ஒரு அறிக்கை கொடுத்தேன். சுதந்திர தமிழீழத்துக்கு பொது வாக்கெடுப்பு நடத்த tamilnadu சட்டமன்றத்தில் நீங்கள் ஒரு தீர்மானம் நிறைவேற்ற வேண்டும் என்று.
காண்டிபன் மைக் வெளியிடு காண்டிபன்.
என் அறிக்கை வாசகங்களை எழுபத்தஞ்சு சதவீதம் பயன்படுத்தி மூணு நாள் கழித்து தீர்மானம் நிறைவேற்றினார். வரலாறு முதலமைச்சர் ஜெயலலிதாவுக்கு பொன்முகுடம் சூட்டும்னு சொன்னேன். அலையன்ஸுக்காக அல்ல. அப்ப கடுமையா எதிர்த்துக்கிட்டு இருக்கிறேன். இன்னைக்கு இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற உறுப்பினர்களுடைய சட்டசபை தீர்மானம் இதான் பியூச்சர்ல நிக்க போகுது. நமக்கு எது ஆதரவு? ஏழரை கோடி தமிழர்களினுடைய ஏகோபித்த தீர்மானம் சுதந்திர தமிழீழத்துக்கு பொது வாக்கெடுப்பு. ஆகையினாலே நடந்தது இனக்கொடு படுகொலை, அது போர்க்குற்றம் அல்ல. நடத்தப்பட வேண்டியது பன்னாட்டு சுதந்திரமான விசாரணை. இந்த இலக்கை நோக்கி மக்களை திரட்டுவோம். எத்தனை பேர் தீக்குளிச்சு இறந்திருக்கிறாங்க. அந்த நெருப்பு வீணா போகாது, சிந்திய ரத்தம் வீணா போகாது. உலகமெல்லாம் இருக்கக்கூடிய தமிழர்கள் நம்பிக்கையோடு இருங்கள்.
கிருஷ்ணா கொஞ்சம் கீழே கொஞ்சம்.
லட்சம் பேர் போதும். தமிழ்நாட்டு இளைஞர்கள், மாணவர்கள், கட்சிகள் இல்லாதவங்க மனசுல இந்த அடி மனதுல அந்த கந்தகம் இருக்கு. அது நெருப்பு பிடிக்கணும், பிடிக்கும். மத்திய சர்க்கார் துரோகம் பண்ணிச்சா தெரு தெருவா போய் மோடி சர்க்கார் உன்னை ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசு இன இன இனப்படுகொலையின் கூட்டு குற்றவாளி, இந்த இனப்படுகொலையை மூடி மறைத்த அடுத்த குற்றவாளி மோடி அரசு தான்.
சுபாஷ் தலையை குனிஞ்சு
நெட்டு
இல்லை, மதுவிலக்கு வந்து நமுல்படுத்துறதுக்குரிய சூழ்நிலை நாங்க ஏற்படுத்தியாச்சு. நான் தான் கிளியரா சொல்லிட்டேன். இவங்க ஐநூறு கடை ஐநூறு கடைன்னு சொல்றதா விடுங்க. லோக்கல் பாடிஸை எந்த கட்சிகள் எங்க ஜெயிச்சாருன்னு மக்களை திரட்டி விடுவோம். எல்லா பஞ்சாயத்து முனிசிபாலிட்டி தீர்மானம் போடட்டும். எங்க கலிங்கப்பட்டியில எங்க அம்மா நடத்துற போராட்டத்தின் விளைவாகத்தான் பஞ்சாயத்து தீர்மானம். சுப்ரீம் கோர்ட்டே சொல்லிருச்சு, கலிங்கப்பட்டி பஞ்சாயத்து தீர்மானம் தான் செல்லும், tamilnadu சர்க்கார் அதை திறக்கணும் போது ஏத்துக்கிட முடியாதுன்றுச்சு. சீஃப் ஜஸ்டிஸ் டிவிஷன் பெஞ்ச் அதான் நிக்கும் india போறோம். எந்த ஸ்டேட்டும் லோக்கல் பாடிஸுக்கு அதிகாரம் இருக்கு. கான்ஸ்டிடியூஷன்ல directive principles of state policy அடிப்படையில சர்க்கார் அதை மாற்ற முடியாது. நாங்க ஊர் நாங்க வந்து இனி மதுவிலக்கு பிரச்சார பயணத்தை வாகன பிரச்சாரம் பண்ணுவோம்.
உள்ளாட்சி அமைப்புகள் இதை கொண்டு வர முடியும். அந்த விழிப்புணர்வை ஏற்படுத்தத்தான் இன்னைக்கு tamilnadu பூரா இது வெற்றி விழாவாக நடத்தியிருக்கிறோம். சுப்ரீம் கோர்ட்டில் கிடைத்த தீர்ப்பை நாங்கள் வெற்றி விழாவாக நடத்தியிருக்கிறோம். நாங்கள் அதிகாரத்துக்கே வராமல் மதுக்கடைகளை மூடுவதற்கான வாசலை திறந்திருக்கிறோம் என்ற மகிழ்ச்சியோடு நாங்கள் தொடர்ந்து இந்த பயணத்தை செய்வோம்.